என்னை ஆண்டவர் ஞானத்தினால நிரப்பணும். கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நான் இந்த உலகத்திலே ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஆண்டவரே எனக்கு ஒரு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைக்கு ஒரு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது அல்லவா, உங்களில் ஒருவர் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாய் இருக்கிற அவரிடத்தில் கேட்டால் அவர் ஞானத்தை திரளாய் தந்தருளுவார் என்று வேதம் சொல்லுகிறதே. அந்த வார்த்தையின்படி இப்பொழுது என்னுடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரே நான் கேட்கிறேன், இப்பொழுது எனக்கு ஒரு ஞானம் உண்டாவதாக ஆண்டவரே, ஒரு ஞானம் என்னை தேடி வருவதாக, இனி யாரிடத்திலையும் கையேந்தாதபடி ஆண்டவரே என்னை சுற்றி இருக்கிற காரியங்களெல்லாம் ஒழுங்குபடுத்தும்படி இப்பொழுது ஆண்டவரே இந்த காரியத்தில் எனக்கு ஒரு ஞானம், இந்த வேலையிலே எனக்கு ஒரு ஞானம், இந்த சம்பாத்தியத்தில் எனக்கு ஒரு ஞானம், இந்த தொழிலில் எனக்கு ஒரு ஞானம், இப்பொழுது என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு ஞானம் உண்டாகிறதற்காக எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி முழு பலத்தோடு தகப்பனே ஒரு ஞானத்தை கர்த்தர் எங்களுக்கு தருகிறதற்காக நன்றி, கர்த்தர் எங்களுக்கு தருகிறதற்காக நன்றி.